Hello guys, welcome to channel Triple A All Rounders. இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா, நாங்கள் வந்து இன்றைக்கி செம்மொழி பூங்காவுக்கு வந்திருக்கோம். கரெக்டாக இதுக்கு நேர் ஆப்போசிட்டில் கலைஞர் பார்க் இருக்குது. ஓகேவா? நாங்கள் வந்து இன்றைக்கி உள்ளே போயிட்டு இது என்னென்ன இருக்குன்னு எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதான் டிக்கெட் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது. நல்ல வேளை இந்த மைக் இருக்கிறது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த இடத்துல இருக்க. பா க்ரௌடை பாருங்க, எவ்வளோ க்ரௌட் இருக்குன்னு.
உள்ள போயிட்டாங்க வாங்க.
ஓகே, நாங்கள் இப்போ தான் என்ட்ரு ஆக போகிறோம். இந்த ஃப்ளவர் எதுக்கிட்ட போய் காட்டு வந்தோம். இங்கே கூட ரொம்ப அதிக ஃப்ளவர்ஸ் இருக்குது. உள்ளே பாருங்கள், ஃப்ளவர் எல்லாம் இருக்குது. ஓகே கைஸ், இப்போ நம்ம உள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என் ஃபேமிலியில் வர வந்துட்டோம்னா டிக்கெட் எடுத்துகிட்டு போயிடலாம். காய்ஸ், நம்மளே நினைக்கல இங்கே இது கிளாக்குன்னு. நான் கூட ஏதோ ஃப்ளவரில் ரவுண்டாக டிசைன் இங்கே 6 3 அந்த மாதிரிலாம் இருக்குது. இவ்வளோ கார்டன்ஸு. இன்னும் என்ட்ரன்ஸுக்கு உள்ளே போய் பார்க்கலாம். ஆக்சுவலி கேஸ், இன்றைக்கி கிளைமேட் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. ஏன்னா இந்த இதுலலாம் கிளைமேட் கொஞ்சம் ஹெவி, கொஞ்சம் ரொம்ப வெயில் அடிச்சதுன்னா போகிறது கஷ்டம். லக்கிலி இன்னைக்கு கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருக்குது. என்ட்ரன்ஸ்லேயே கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி ஃப்ளவர்ஸ் இருக்குது. ஃப்ளவர்ஸ் வந்து நாங்கள் இன்னும் கொஞ்ச நேரத்தில் உள்ளே என்ட்ரு ஆகிடுவோம். இன்னும் டிக்கெட் எடுத்துகிட்டு இருக்காங்க. டிக்கெட் எடுத்துன்னு நாங்கள் உள்ளே போய் காட்டுறோம். இப்போ என்ட்ரிங் ஆகிட்டுருக்கோம். பூக்களே தொடா இருக்குது. இது இருக்குது ஃப்ளவர். ஃப்ளவர்ஸ் எல்லாரும் ஃபோட்டோஸ் எடுக்க வந்திருக்காங்க. நம்மளும் அதான் வந்து போகிறோம். நாங்கள் வந்து மேப் இருக்குது, என்னென்ன இருக்குன்னு. ஓகே கைஸ், நம்ம இப்போ வந்துட்டோம்.
இல்லடா, நீ மேல நில்லு, நான் எடுக்கிறேன்.
இது பாருங்க, இங்கே பஞ்சஸ் அங்கே எல்லா இடத்துலையுமே இருக்குது. அந்த பின்னாடிலாம் ஃபவுண்டெயின்ஸ் இருக்குது. கிளைமேட் சூப்பராக இருந்தது. எல்லாருமே நீங்கள் ஃபோட்டோஸ் ஷூட்ஸ் பண்ண தான் வந்திருக்காங்க.
ஸோ இதுதான் மேப்பு. சரி, என்னென்ன எலமெண்ட்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். Garden, flower ramp, clock, போட்டா, dancing doll, cup and saucer, swan, ice cream, crocodile, ice cream, peacock train, vintage jeep, flower, elephant, tortoise, attach. இது மாதிரி ஃபுல்லாக இந்த மேப்ஸில் இருக்குது. ஓகே, நம்ம எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் வாங்க. மேலே LOW.
நான் இதை பாட்டில் வச்சு
இப்போ இந்த ஃபுல் இதில் இருந்து இது ஒரு என்ட்ரன்ஸ்.
தேதி வரை தொடர்ந்து நடைபெறும்.
இது வழியாக உள்ளே போனால் ஃபவுண்டன்ஸ்லாம் இருக்குது.
பார்வையாளர்கள் மலர்கள்.
இங்கேருந்து கிட்ட போனால் இங்கே ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. இந்த என்ட்ரன்ஸுக்கு பின்னாடி வந்து வாட்டர் ஃபவுண்டன், ஃபுல்லாக அந்த எல் ஷேப் ஒரு வாட்டர் ஃபவுண்டன் இருக்குது. அப்புறமா இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஃப்ளவர் இது. அங்கே வந்து பாருங்க, அங்கே ஒரு பெரிய கிளாக் இருக்கா. இதுக்கு நாங்கள் கிட்ட போய் எடுத்து காட்டுறோம்.
அப்படியே செல்ஃபி எடு, செல்ஃபி.
கீழே இங்கே ஒரு ஜிராஃப் இருக்கு. கீழே இங்கே ஒரு சின்ன ஜிராஃப் இருக்கு. சூப்பராக ஜிராஃப் மாதிரியே இருக்குது. ஆக்சுவலி இந்த இது நான் கவர் பண்ண மறந்துட்டேன். ஏன்னா இது வந்து ஒரு டால்ஃபின், ரெண்டு டால்ஃபின் இருக்குது. அது பக்கத்தில் தான் இந்த இது இருக்கு, இந்த ஃபவுண்டைன். இது மியூசிக் ஏற்ற மாதிரி ஆக்சுவலி இருக்குது. தென் இங்கே ஒரு ஃப்ளவர்ஸ் சூப்பராக இருக்குது. கலர் கலராக எல்லா கலர்லேயும் இருக்குது. இங்கே நிறைய இந்த மாதிரி பிளான்ட்ஸ்லேயே கொஞ்சம் ஷேப்ஸாக இருக்குது. ஆஃப்ரிக்கா பாருங்கள், பிளான்ட்ஸ் நிறைய ஷேப்ஸாக.
ஆபி மூஞ்சி அப்படி வச்சுக்காது.
அங்கே பெரிய பட்டர்ஃப்ளை இருக்குது. இதுதான் நான் எல்லாமே ஜூம்லாம் பண்ணி காட்டிட்டு இருக்கேன். வாவ் காய்ஸ், மயில். இதோ ஒரு ராக் மேலே ஒரு மயில் நிற்கிற மாதிரி. அண்ட் இங்கே ஒரு ஜிராஃப் இருக்குது. ஒரு பெரிய பட்டர்ஃப்ளை ஆல்ரெடி காமிச்சிட்டுப்பேன். இதோ இந்த கிளாக், வெளியில் ஒரு கிளாக் இருந்துச்சு. இது வந்து அதோட சின்ன சைஸ் மாதிரி இருக்குது. இந்த ஏரியாவில் இதோட முடிஞ்சுச்சு. இதுக்கப்புறம் நாங்கள் வந்து அந்த என்ட்ரன்ஸில் என்ட்ரு ஆனால் தான் அடுத்து என்னென்ன இருக்குன்னு பார்க்க முடியும்.